போற்றி. ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. மாறி நின்று என்னை மயக்கிடும் புலனைந்தின் வழியடைத்த அமுதே ஓரி நின்று என்னுள் எழுவரம் சோதி உள்ளவா காண வந்தருளாய். தேடின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை சிவனே ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. இருந்தலக எழுந்தலக நின்றலக இடையத்தலக முப்பே உழைக்கட்டலக எந்திசை காட்டலக திருசுற்று உழைத்தலக சிவசக்தி துருவை குறி கண்டலக மச்ச குறி கண்டலக மூவிலை சூழ குறி கண்டலக தாமரை குறி கண்டலக பசுவின் பால் மொழி குறி கண்டருள்க. ஓம் பாதம் ஏற்றலக கொவ்வை செவ்வாய் திலக ஒற்று குழுந்தருள்க. ஓம் களம் பூவோடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசை பாரல் மறந்தறியேன் நலம் தீங்கிலோ முன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேனே. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத குலம் நீதி அருமறை மேலாம் சிற்பர யாமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடம் நலம் செய்கின்ற பொங்கல் போற்றி போற்றி. நாயகி நான்முகி நாராயணி கைலவஞ்ச சாயகி சாம்பாவை சங்கரை சாமரை சாயினச்சே வாயகி மாலினி வாராகி சூரணி மாதங்கி நின்று ஆயகி யாருடையால் சரண நமக்கே அப்பனை நந்தி யாராமதனை ஒப்பிலி வல்லலை ஒழி முதலை எப்படி சாமி ஏத்தி நேத்தினால் அப்படி பெறலாமே. அன்னம் வாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் வாலிக்கோ மேலும் இப்பூமிசை என் அன்பாலிக்கும் மாறே கண்டின்புற இன்னம்பாலிக்கும் இப்பிறவியே கொண்டு வந்து வனைப்பு வந்து குலாபுவாதம் இலக்கியே மண்டு காதல் ஆதனை வைத்து அர்ச்சனை செய்தபின் உண்டி நாலு விதத்தில் ஆறு சுவை தரத்தி ஒப்பிலா அண்டநாயகர் விக்கிரமத்தை அளித்துள்ளாரே. ஆலம்தான் உகந்த அமர் செய்தானே ஆகாசம் அமரத்துள் ஏத்தும் சீலம்தான் பெய்தமுடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை ஏலவார் கோலமை நங்கை என்று நீட்டிவிட்ட காலகாலனை கண்ணனை கணக்கடியேன் பெற்றவாரே. சோதியே சூரியனுக்கே திருவள் மனமுடை மடந்தை ஆதியே பரணே பால் கொள்ளும் ஈற்றாய் ஐயருக்கு அயனோ மாலையா நீயே செல்வ திருப்பெருந்துறையில் நிர்மல குழந்தம் மேவிய சீர் ஆதியே அடியே நாதரை கரைத்தால் உறந்துவே உந்தருளாயே. பொத்தவளே புவனம் பதினான்கையும் பொத்தவளையும் கத்தவளே நந்தவளே கரையந்தனுக்கு முத்தவளே என்று முகாமந்தனை கிடையவளே ஆத்தவளே மணியன் மற்றோர் தெய்வம் அந்திப்பது அங்கன் கையை காக்கும் மற்றவர்களை போற்றி நன்குலர்களுக்கெல்லாம் முதல்வனாகி பங்கையத்தோர் வைக்கிறவர் கொடுத்த எங்கே பெருமான் அந்தி சிவடி கமலம் போற்றி போற்றி. இல்லாமல்ல எம்பிராட்டி ஸ்ரீரசுந்தரனாகிய அகத்தீச பெருமானுடைய போற்றி போற்றி. நேற்றாகி நின்னாய் நின்றாய் போற்றி, நீராமை ஆளனை கண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
நீராமே ஆயம்மை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி, கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் சிறுமலர் மலர் பொங்கல் போற்றி, எட்டுடைய திருக்கோள் போற்றி, கரும்புருவ சிலை போற்றி, நவனியற்கு பால் சுமந்த அமதகலசம் போற்றி, இரும்பு மனம் குழைத்தனை எடுத்தாண்ட அங்கே இருக்க எம்பிராட்டி அருமனையை போற்றி, ஆரண அங்கம் துணாமுடைய போற்றி போற்றி. எம்பான் எம்பெருமான் திருச்சிக்கு ஐம்பெரும் புராணங்கள் பாருங்க. பாருங்க. மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே, மூடாதீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிகவாடி ஆளாயிருக்கும் அடியா தங்கள் அல்லல் சொன்ன கால் வாழாங்கு இருப்பீர் திரு ஆரூரில் வாழ்ந்து போதீரே. கருட கொடியோன் காண மாட்டான் கழச்சேவடி என்னும் பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியேவோ, இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானாய். நிரணி பவள குன்றமே நின்ற நிச்சிக்கண் உடையதோ நெருப்பே, வேரணி புவன போகமே யோக வெல்லமே மேவில் வீரா ஆரணி சடை அற்புத கூத்தா அம்பொன் செய் அம்பலத்தரசே ஏரணி கொடிய மீசனே உனை தொண்டனே இசையுமாரிசையேன் ஆரார் வந்தார் அமரர் குழாத்தினில் அணியுடை ஆதியை நாள் நாராயணனுடைய நான் முகன் அங்கே இரவியும் இந்திரனும் தேரார் ரீதியில் தேவர் குழாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பாரார் தொல் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு பொருதுமே. என்றும் இன்பம் பெருகுமியல்வினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியாரவான் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினிலாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டருடைய கொட்டு கண்டாய். அலையாளி அரிதுகிலுமாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. ஏறுமயில் ஏறி விளையாடு முகமொன்று ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று குன்றுருவேல் வாங்கி நின்ற முகமொன்று மாறுபடு சூரரை வைத்த முகமொன்று வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதிரணாச்சலம் வந்த பெருமானே. பேராயிரம் பறையாளவற்றும் பெருமானே, பிரிவிழா அடையாளக்கென்றும்.